அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. So new syllabus base பண்ணி பொது தமிழுடைய முதல் வகுப்பு நம்ம இன்னைக்கு நைட்டு 9 மணிக்கு லைவாகவே நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வகுப்பு கிளாஸ் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய பழைய பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை நியூவாக இப்போ ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை யூடியூப்பில் நம்மளுடைய ஸ்டடி பிளானை வந்து ஃபாலோ பண்ணி படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த முதல் வகுப்பில் கம்பல்சரி எல்லாருமே வந்து லைவாக வந்து அட்டன் பண்ணுங்கள். லைவாக அட்டன் பண்ண முடியாதவங்க நீங்கள் ஆஃப்லைனில் கூட அட்டன் பண்ணிவிடுங்க. ஆனால் இந்த முதல் வகுப்பு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா இந்த முதல் வகுப்பு நம்ம எப்படி கொடுக்க போகிறோம், எப்படி நீங்கள் பயணிக்க போகிறீங்க எல்லாமே வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சுப்பீங்க. ஓகே, இதே மாதிரி தான் நம்ம அடுத்தடுத்த வாரங்களும் அடுத்தடுத்த ஸ்கெடியூலும் கிளாஸ் இருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுப்பீங்க. இந்த முதல் வகுப்பு யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ ரொம்ப ஈஸியாக இவ்வளோதானா, இதுக்காடா சிரமப்பட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கே மனசில் தோண ஆரம்பிக்கும். ஓ, இவ்வளோதானா, ஓகே, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, ரொம்ப கிளாஸ் வந்து பார்த்தோன்னா ஜாலியாக போகுது அப்படிங்கிற ஒரு ஃபீல் உணர்வு வந்து உங்களுக்கு வரும். ஏன்னா நம்ம படிக்க வேண்டியது அப்படிங்கிறது சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கண்டென்ட்டு, அதுக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். மற்றது நம்ம லைட்டாக என்ன பண்ண போகிறோம், ஒரு சில தகவல் நம்ம சிலபஸ் பேஸ் பண்ணியோ இல்லை வந்து ட்விஸ்டடாக கேட்டாலோ இல்லை பொருந்தா சொற்கள் அப்படி இப்படின்னு கேட்டால் கூட அதையும் சேர்த்து நம்ம எப்படி கேட்டாலும் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி. அதாவது நம்மளுடைய குறிக்கோள் என்னென்னா 90 மார்க்கு 85 மார்க் வாங்குறது கிடையாது. ஓகேங்களா? 85 மார்க் வாங்கணும்னா நான் சிலபஸ் வச்சு சிலபஸில் இருக்கிறது மட்டுமே நான் கொடுத்துட்டுனா 85 மார்க் நீங்கள் வாங்கிடுவீங்க. ஆனால் இங்கே டிசைடிங் ஃபேக்டரி அந்த 10 மார்க் தான். அந்த 10 மார்க் டிஃப்ரெண்ட் தான். அந்த 10 மார்க் விட முடியாதுல்ல. நமக்கு சிறப்பு தமிழில் வந்து பாருங்கள், ஒரு 5 கேள்வி 6 கேள்வி தான் சிறப்பு தமிழில் கேட்பாங்க. அதுக்காக நம்ம சிறப்பு தமிழ் புக்கு ஃபுல்லாகவே படிக்கிறது இல்லைங்களா? அது மாதிரி தான் அந்த 5 மார்க் 10 மார்க் தான் இங்கே வந்து ஒருத்தனுடைய வெற்றி வந்து உறுதி செய்யும். அப்போ அதையுமே நம்ம விடக்கூடாதுல்ல. அப்போ நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் நுணுக்கமாக எல்லாமே நம்ம படிக்கணும். அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்மளுடைய ஸ்டடி பிளான் படி நம்ம புக் வைஸ் கொடுக்க போகிறோம். ப்ளஸ் A to Z எல்லாமே கவர் பண்ணி கொடுக்க போகிறோம். ஆனால் எல்லாமே படிக்க தேவையில்லை. இப்போ 100 குறிப்புனா 100 குறிப்பில் போயிட்டு எல்லாமே அந்த நூலை பற்றி ஃபுல்லாக படிக்க தேவையில்லை, அதெல்லாம் தேவையே கிடையாது. ஓகேங்களா? அதில் நமக்கு ரிலேட்டடாக சிலபஸ் ரிலேட்டடாக என்ன தேவையோ அதை மட்டும் பார்த்தா போதும். அதே மாதிரி தான் ஆசிரியர் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு போய் டெப்த்தெல்லாம் பார்க்க தேவையில்லை. யாரோடது சிலபஸில் இருக்காங்களோ அவங்களது மட்டும் பார்த்தா போதும். மற்றபடி சிலபஸில் இல்லாதவங்களாம் வந்து நம்ம ஆசிரியர் குறிப்பு போய் பார்க்க தேவையில்லை. உரடைக்குள்ளே நமக்கு தேவையான தகவல் என்னென்ன தகவல் தேவையோ அதை மட்டும் தான் எடுத்துக்கணும். எல்லா தகவலும் தேவைப்படாது. ஏன்னா சிலபஸ் பேஸ் பண்ணி என்ன தகவல் இருக்கோ அதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சிலது நம்ம ஓரலாக பார்த்துக்கலாம், அவ்வளோதான். கண்ணில் லைட்டாக ஓரலாக பார்த்துக்கலாம். ஏன்னா வேறு ஏதாவது கேட்டுட்டாங்க அப்படின்னா அது ஒரு சேஃப்டிக்காக பார்த்துக்கிறது தான். பட் மற்றபடி வந்து பார்த்தோன்னா ஒரு சிலபஸுக்குள்ளே என்னென்ன கண்டென்ட் நமக்கு ரிலேட்டடாக இருக்குது, ஒரு பொருள் தரும் இரு சொற்கள், இரு பொருள் தரும் ஒரு சொற்கள், ஓகேங்களா? அது ஓரெழுத்து ஒரு மொழி இருக்கட்டும், இல்லை கலைச்சொற்கள் உள்ளே இருக்கட்டும், எந்த தகவலாக இருந்தாலும் சரி, ஒரு பொருள் தருக மாதிரி ஒரு கொடுத்துருந்தாலும் சரி, ஒரு பாடல் வரி கொடுத்து ஒரு விளக்கம் கேட்டாலும் சரி, அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஓரலாக நம்ம என்ன பண்ணிக்கணும், அதெல்லாம் பார்த்துக்கணும். மீது என்னது, இந்த 5 இயல்ல சொற்பொருள் பார்க்கணும். ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். TNPSCயில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த சிலபஸில் வந்து பார்த்தோன்னா ஒன்று ஒன்றுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க, ஒன்று ஒன்றுக்கும் எக்ஸாம்பிள் கொடுத்துருப்பாங்க. அந்த எக்ஸாம்பிள் நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு சில தகவல்லாம் உங்களுக்கு புக் பேக்கில் அப்படியே கோடிட்ட இடத்துல இருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த மலை மேகம் அப்படின்னு ஒன்று வரும். ஓகேங்களா? அந்த நட்சத்திரம் அப்படிங்கிற மாதிரி ஆன்சர் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வானில் முகில் தோன்றினால் மழை பொழியும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இது வந்து கோடிட்ட இடத்தை நிரப்பத்துக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி தான் பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல் சிறப்பு அப்படின்ட்டு இந்த ரெண்டுமே புக் பேக்கில் கோடிட்ட இடத்துல நிரப்ப கொடுத்துருக்காங்க. புக் பேக்கில் கோடிட்ட நிரப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே கோடிட்ட நிரப்பு தான் இங்கே நம்ம சிலபஸில் வச்சுருக்காங்க. அப்போ அதை நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். கோடிட்ட இடத்த நிரப்புக்கு வந்து புக் பேக்கில் இருந்தும் மெஜாரிட்டி இவங்களே எக்ஸாம்பிளே கொடுத்துருக்கனால அதையும் பார்த்துக்கணும். வேறு ஏதாவது கண்டென்ட்டுக்குள்ளே கேட்டாலுமே நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம அதையும் சேர்த்து கொஞ்சம் லைட்டாக பார்த்து வச்சுக்கணும். அப்போ ஒவ்வொரு இயலுக்கும் பின்னாடி ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, புக் பேக் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த புக் பேக்கில் கொஞ்சம் என்ன பண்ணிக்கணும், நல்லா தரவாக தெளிவாக படிக்கணும். புக் பேக் இங்கே நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ரோல் மாடல் பண்ணும், பெருசாக இந்த பக்கம் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம கொடுத்துருக்க எக்ஸாம்பிள் நிறைய வந்து பார்த்தோன்னா புக் பேக்கில் இருந்து தான். இந்த சித்தம் மகிழ்ந்திட அந்த மாதிரிலாம் ஒரு இது கொடுத்துருப்பாங்க. அதில் புக் பேக்கில் கூட அப்படியே இருக்கக்கூடிய ஒரு பொறுத்துக்கு தான். அப்போ நம்ம புக் பேக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்போ அந்த இயல் வைஸ் போகும்போது இப்போ மொதல் ஸ்கெடியூலில் நம்ம இயல் 1 to 5 வரைக்கும் பார்ப்போம்ல. இந்த இயல் 1 to 5 வரையும் இருக்கக்கூடிய புக் பேக்கு, மொழித்திறன் பயிற்சி, மொழித்திறன் பயிற்சிக்குள்ளே நிறைய தகவல் இருக்கும். நம்ம சிலபஸ் பேஸ் பண்ணி நிறைய தகவல் இருக்குது. அப்போ நம்ம புக்கு கையில் வச்சுக்கிட்டு அதை அங்கங்கே நோட் பண்ணி படிச்சுட்டு நம்ம முடிஞ்சு போச்சு வேலையே. அப்போ அந்த 5 இயல் என்ன கேட்பேன் நான், உங்களுக்கு சிலபஸ் பேஸ் பண்ணி நான் கேள்விகள் எடுப்பேன். நான் சிலபஸ் பேஸ் பண்ணி கேள்வி, இதுக்கு முன்னாடி இருக்கிற கேள்விக்கும் இப்போ எடுக்கக்கூடிய கேள்விக்கும் சிலபஸ் பேஸ் பண்ணியிருக்கும். நீங்கள் அந்த கேள்வி 100 கேள்வி நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு புரியும். அது நடத்தும் போது நான் சொல்லிடுவேன், இது இப்படி இந்த ஆங்கிளில் கேட்க வாய்ப்பு இருக்குது, இது இந்த ஆங்கிளில் கேட்க வாய்ப்பு இருக்குது, புக்கில் நோட் பண்ணி வச்சுங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்போ நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, ரிவிஷன் பண்ணும்போது ரொம்ப ஈஸி. எப்படி ரிவிஷன் பண்ணுவீங்க? புக் எடுத்தோமா, இயல் 1 to 10 அப்படியே 6ஆம் புக் எடு, ரிவிஷன் பண்ணலாமா, ஓகே 1 to 10 எங்கெங்கே என்ன நோட் பண்ணியிருக்கோம் அங்கங்கே நம்ம நோட் பண்ணி வச்சிருப்போம்ல, புக்லேயே எழுதி வச்சிருப்போம்ல, அண்டர்லைன் பண்ணி வச்சிருப்போம்ல, அவ்வளோதான். அதான் ரிவிஷனு. இதுக்கு முன்னாடி நம்ம 100 குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தோம். இப்போ மற்ற பாயிண்ட்ஸுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. ஓகேங்களா? அப்போ தான் நமக்கு வந்து எவ்வளோ முடிச்சிருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஓகே, நியூ புக்கு முடிச்சிட்டேன், ஓல்டு புக்கு முடிச்சிட்டேன், முடிஞ்சு போச்சு. சிறப்பு தமிழில் தேவையானதுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேஃப்டிக்கு பார்த்துக்கலாம். ஆனால் new book 6th to 10th compulsory நல்லா தரவாக படிக்கணும். 11th 12த்தும் படிக்கணும், நியூ புக்கு ஓல்டு புக்கும் படிக்கணும். இருந்தாலும் நீங்கள் நியூ புக்கு நல்லா எந்த அளவுக்கு தரவாக படிக்கிறீங்களோ அதே தான் ஓல்டு புக்கில் வந்து ஈஸியாக படிச்சிடலாம். ஏன்னா ஓல்டு புக்கில் இங்கே படிக்கிற இலக்கணம் எல்லாமே அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடும். அப்போ ஒன்றுமே இருக்காது. வாரம் ஒரு 6th, அடுத்த வாரம் 7th, அடுத்த வாரம் 8த்னா கூட அழகாக முடிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா இங்கே படிக்கிறது எல்லாம் முக்கால்வாசி அங்கே ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ரொம்ப ஜாலியாக இருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், இவ்வளோதானான்னு நினைக்க தோணும். ஸோ நம்ம இயல் 1 to 5 வரைக்கும் நம்ம வந்து ஃபஸ்ட் ஸ்கெடியூலில் படிப்போம் நம்ம. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு சில டாபிக் நம்ம எக்ஸ்ட்ரா படிப்போம். அதை ஸ்பெஷல் கிருஷோபாவுடைய ஸ்பெஷல் மெட்டீரியல்னு ஒன்று கொடுப்போம். அந்த ஸ்பெஷல் மெட்டீரியல் நமக்கு அந்த ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்குமே நம்ம கொடுப்போம். அதை நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கணும். அதாவது இயல் 1 to 5 இல்லாமல் ஸ்பெஷல் மெட்டீரியல் நீங்கள் படிக்கணும். ஓகே, நான் ஃபஸ்ட்டு இந்த முதல் வகுப்பு வந்து அட்டன் பண்ணுங்க. ஸ்பெஷல் மெட்டீரியல் என்னங்கிறத நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை நான் ரெடி பண்ணுற வரைக்கும் தான். ரெடி பண்ணிட்டேன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ஓவராலாக ஒவ்வொரு ஸ்கெடியூலும் என்னென்ன படிக்கணுங்கிறது டீட்டெயிலாக தெரிஞ்சிடும்.
தமிழை பொறுத்த வரைக்கும் என்னது, ஒரு இயல் 1 to 5 first schedule, அதுக்கப்புறம் இயல் 6 to 9 வந்து செகண்டு. அதை நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாகவே நான் கொடுத்துட்றேன், ஒரு பிடிஎஃபாகவே கொடுத்துறேன். இன்றைக்கி கிளாஸ் வந்து ஃபஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணிவிடுங்க. நம்ம பேட்ச் வந்து பார்த்தோன்னா சனிக்கிழமை ஸ்டார்ட் ஆகும். ஓகே, அன்னையிலேருந்து தான் வந்து முறையாக கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஓகே, இருந்தாலும் நம்ம முன்னாடியே கொஞ்சம் தமிழ் வந்து கொடுத்து வச்சிடலாம். நான் என்ன பண்ணலான்னு இருக்கிறேன், சாட்டர்டேக்குள்ளேயே தமிழை முடிச்சு கொடுத்துடலான்னு இருக்கிறேன். நான் சாட்டர்டேக்குள்ளேயே தமிழ் கிளாஸை ஃபுல்லாக முடிச்சு கொடுத்துருவேன். ஸோ முதல் வகுப்பு இன்றைக்கி வந்து அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? அதே மாதிரி 2-3 கிளாஸ்லேயே நம்ம தமிழை முடிச்சிடலாம் அதிகபட்சம். இப்போ முதல் வகுப்புங்கிறதுனால கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லி நம்ம நடத்தும். அதே மாதிரி ஒரு சில வந்து பார்த்தோன்னா இப்போ இயல் 1 to 5 நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த தமிழ் மொழி அந்த சிலபஸில் இது கொடுத்துருப்பாங்க, தமிழின் தொன்மை அப்படிங்கிற மாதிரி பார்ட் 7 வந்து கொடுத்துருப்பாங்க. அழகு 7 வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழிகள் தொடர்பான செய்திகள்ன்ட்டு. அப்போ அதை நம்ம இருந்தால் படிச்சுக்கணும், அது இருக்குது நமக்கு. பாருங்கள், 6th இயல் 1 வளர்தமிழ்னு ஒரு உரைநடை கொடுத்துருக்காங்களா? வளர்தமிழ் ஒரு உரைநடை கொடுத்துருப்பாங்க பாருங்கள், இயல் 1லேயே கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த வளர்தமிழ்ங்கிற அந்த உரைநடை ஃபுல்லாக படிக்கணும். ஏன்னா நமக்கு சிலபஸில் டைரெக்டாக கவர் ஆகுது யூனிட் நம்பர் 7. அப்போ யூனிட் நம்பர் 7க்கு நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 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 பாடத்தையே ஃபுல்லாக படிக்கணும். அந்த பாடத்தையே ஃபுல்லாக படிக்கிறதும் இல்லாமல் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தகவலில் நமக்கு சிலபஸ் பேஸ் பண்ணிக்கிறது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அழுத்தமாக கொடுக்கணும். நீங்கள் போய் வளர்தமிழ் 1ல் 6th தமிழில் இயல் 1ல் வளர்தமிழ் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பாடம் ஃபுல்லாக படிக்கணும். அதில் வந்து பாருங்கள் பூவின் 7 நிலைகள் கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த 7 நிலைகள் நம்ம நல்லா பார்த்து வச்சுக்கணும். அதில் ஒரு நிலை வந்து பார்த்தோன்னா பொருந்தாதில் கேட்கலாம். இல்லை நமக்கு வந்து பார்த்தோன்னா இங்கே மா என்னும் சொல் வந்து பார்த்தோன்னா பல பொருளை தரும். அப்போ ஒரு சொல் பல பொருள் தரக்கூடிய தகவல் அதில் இருக்குது, அந்த உரைநடைக்குள்ளே இருக்குது. மா என்னும் சொல் வந்து பார்த்தோன்னா மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டுன்ட்டு பல பொருள் இருக்கும். அப்போ ஒரு பொருள் ஒரு சொல் பல சொல் பல பொருள் அப்படிங்கிற அந்த சிலபஸ் அடிப்படையில் அது கேட்பாங்க. அதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். தாவர இலைப்பெயர்களும் ஒரு தெரிந்து கொள்ளுன்னு கொடுத்துருப்பாங்க. ஆள், அரசு, மா, பலா, வாழைங்க வந்து இலை, அகத்தி, பசலை, முருங்கைங்கிறது கீரை, அருகு, கோரைங்கிறது புல்லுண்டு. அப்போ அது வந்து பொருந்தாதில் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். முத்தமிழ் கொடுத்துருப்பாங்க, இயல், இசை, தமிழ், நாடகம்ன்ட்டு. அப்போ அதையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும், அதையும் கேள்வி கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்குது. தமிழ் கவிதை வடிவங்கள் கொடுத்துருப்பாங்க, அதையும் நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். துளிப்பா, புது கவிதை, கவிதை, செய்யுள், இதில் வந்து பொருந்தாது கேட்கலாம். உரைநடை வடிவம் கொடுத்துருப்பாங்க, கட்டுரை, புதினம், சிறுகதை, அதையும் நோட் பண்ணி வச்சுக்கணும். அப்போ பாருங்களேன், ஒரு உரைநடை தான் நம்ம சிலபஸ் பேஸ் பண்ணி என்னென்ன நோட் பண்ணிக்கணும் நோட் பண்ணிக்கணும். அப்போ புக் வைஸ் போகும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்காதுங்க, நோட்ஸ் எடுக்க பிரச்சனையே கிடையாது. எப்பவும் போல தான் நோட்ஸ் எடுக்க பிரச்சனை கிடையாது. அண்டர்லைன் பண்ண போகிறீங்க, ஏதாவது ரொம்ப முக்கியமானது மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், நோட்டில் எழுதி வச்சுக்கலாம். ரொம்ப முக்கியமானது மட்டும் ஒரு சின்ன சின்ன கீ பாயிண்ட்ஸில் இருக்கிறதெல்லாம் மட்டும் நம்ம என்ன பாருங்க, இந்த மா என்னும் சொல்லுக்கலாம், அதில் கூட நம்ம எழுதி வைக்கணும்னா எழுதி வச்சுக்கலாம். இல்லை புக் வைஸ் நம்ம நோட் பண்ணிட்டாலே முடிஞ்சு போச்சு. இங்கே நோட்ஸ் எடுக்கிறதுக்கு நம்ம டாபிக் வைஸ் போனால் தான் நம்ம நோட்ஸ் எடுக்கணும். இப்போ நம்ம டாபிக் வைஸ் போனோம்னா நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகிடும். ஏன்னா டாபிக் வைஸ் போகும்போது இப்போ நம்ம வந்து பொருந்தா சொல்லுக்கு நான் உட்காந்து 6 1 6வதுலேருந்து 12 வரைக்கும் நான் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நான் பிடிஎஃப் கொடுத்துருவேன். கொடுத்துட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒன்று அதை பாட்டு நோட்டில் எழுதுவீங்க, ஓகேங்களா? இல்லை பிரிண்ட் அவுட் போடுவீங்க. எல்லாமே டோட்டல் காஸ்ட் வைஸ், ஏன்னா புக்கில் தான் இருக்குது. அதுக்கு நம்ம புக் வைஸ் போயிட்டா நமக்கு டைமும் சேவ், கட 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 நம்ம படிச்சுட்டு போயிடலாம். ஒரு பார்க்குறதுக்கு ஒரு தெளிவாக இருக்கும், எல்லாமே பார்த்துட்டு போன ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். எக்ஸாமில் யார் மிஸ் பண்ணாலும் மிஸ் பண்ணுவாங்களே தவிர நாம் மிஸ் பண்ணவே மாட்டோம். ஏன்னா நம்ம புக் வைஸ் எல்லாமே பார்த்துட்டு போயிருக்கோம். அதாவது நம்ம சிலபஸுக்கு தேவையானதும் ப்ளஸ் எக்ஸ்ட்ராவும் கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டும் போயிருக்கோம். நமக்கு பயப்படவே தேவையில்ல, கேள்வி எப்படி கேட்டாலுமே. அதுக்காக போய் உள்ளே போயிட்டு உள்ள டெப்த்தால் படிக்க தேவையில்ல, எல்லா உரண்டையும் எல்லாமே டெப்த்தாக படிக்க தேவையில்ல. நான் என்ன சொல்கிறேனோ அதை நீங்கள் படிச்சிங்கன்னா போதுமானது. நான் என்ன கொடுக்குறனோ அதை நீங்கள் லைட்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. சிலபஸ் பேஸ் பண்ணி வர்றதுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து நல்லா டெப்த்தாக பார்த்துட்டா முடிஞ்சு போச்சு. எல்லாரும் படிக்கிறது நம்ம படிச்சுடுவோம். அதே மாதிரி நம்ம எக்ஸ்ட்ராவும் நம்ம கொஞ்சம் லைட்டாக பார்த்துட்டும் போயிடுவோம். நமக்கு யூனிட் 8க்கு நம்ம கொஞ்சம் கவர் ஆகிடும். நான் சொல்கிறது புரியுதுங்களா கிளியராக? ஸோ நம்ம KRISHOBA ACADEMY study plan follow பண்ணுறேன் சார் நீங்கள் சொல்கிறத நான் ஃபாலோ பண்ணுறேங்கிறவங்க இன்றைக்கி முதல் வகுப்பு வந்து அட்டன் பண்ணுங்கள். அது கம்பல்சரி நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் நான் சொல்கிறத கம்பல்சரி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான் சொல்கிறத நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணிக்கணும். நோட் பண்ணிட்டு நீங்கள் புக்கில் படிச்சுக்கலாம். நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன், நான் எது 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 படிக்கணுங்கிறது சொல்லிட்டு தான் உங்களுக்கு கிளாஸே ஸ்டார்ட் பண்ணுவேன். இது இதெல்லாம் பார்க்க போகிறேன்ட்டு புக் வச்சுருக்கவங்க புக் வச்சு படிக்கலாம். இல்லை நான் வந்து பார்த்தோன்னா வீடியோ பார்த்து நான் ரெஃபர் பண்ணி படிக்கிறேன், வீடியோ பார்த்து ரெஃபர் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும், ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். நான் என்னென்ன சொல்கிறதுங்க நீங்கள் புக்கில் நோட் பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு. நீங்கள் வீடியோ பார்க்குறதே படித்த மாதிரி தான், திரும்ப நீங்கள் ரீகால் பண்ணுறவே தேவையில்லை, அந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு சிலது மனப்பாடம் பண்ணுறதுக்கு மட்டும் நம்ம ரீகால் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது இந்த உரண்டை பேஸ் பண்ணி வரக்கூடிய தகவலுக்கு மட்டும். இப்போ மானா என்னென்ன பொருள் தருங்கிறது மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். அதுக்குள்ள ஒரு சிலதெல்லாம் நான் ஷார்ட்கட் சொல்லுவேன் நான். அப்போ ஈஸியாக நீங்கள் வீடியோ பார்க்குறதுங்கிறதே படிக்கிற மாதிரி தான். ஒரு 1 hour video பார்க்கணுன்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோ நேரம்லாம் கூட ஆகாது. ஏன்னா நம்ம இங்கே படிக்க வேண்டிய தகவலுங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த ஆசிரியர் குறிப்பில் போய் இவர் என்ன நூல் எழுதினார், அவர் இயற்பெயர் என்ன, அவர் எந்த வருஷம் பிறந்தார், அவர் காலம் என்ன, நூற்றாண்டு என்ன, இதெல்லாம் நம்ம படிக்க போகிறோம். அதெல்லாம் தேவை கிடையாது. அப்போ அதெல்லாம் விட்டுறதுனால இங்கே பெரிய விஷயமே நம்ம பேர்டனே குறைஞ்ச மாதிரி தானே, ஒரு பெரிய பேர்டனே குறைஞ்ச மாதிரி. ஒவ்வொரு இயல்லையும் இருக்கக்கூடிய இந்த பொருள் தருக நல்லா டெப்த்தாக அந்த பொருள் தருக ஓகே 5 இயலில் நல்லா பொருள் தருக படிச்சுட்டேன், கலைச்சொற்கள் நல்லா படிச்சுட்டேன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. நல்ல டெப்த்தாக உங்கள் மைண்டில் வந்து ஷார்ட்கட் சொல்லி நிறுத்திடுறேன் நான். முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்கட்டு, பொருள் தருகெல்லாம் ஃபுல் ஷார்ட்கட் தான், ஃபன்னாக கலைச்சொற்களுக்கு ஃபுல் ஃபன் ஷார்ட்கட் தான், உங்கள் மைண்டில் அப்படியே நிற்கிற மாதிரி. ஆனால் அதை அட்டை டைமில் பண்ண முடியாது. 6வதுலேருந்து 12 வரைக்கும் எல்லா கலைச்சொற்களும் அட்டை டைமில் ஷார்ட்கட் கொடுத்தா மண்டை போட்டு குழம்பி எடுத்துடும். பொருள் தருக அட்டை டைமில் சொன்னால் மண்டை போட்டு குழம்பிடும். திரும்ப நீங்கள் அதை எப்போ படிப்பீங்க? அடுத்த ஸ்கெடியூல் நான் வைக்க மாட்டேன். இப்போ பொருள் தருக ஃபஸ்ட் ஸ்கெடியூல் வச்சிடறேன், கலைச்சொற்கள் ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் வச்சிடறேன். நீங்கள் திரும்ப எப்போ படிப்பீங்க? எப்பயோ திரும்ப எடுத்து படிப்பீங்க. ஞாபகம் இருக்குமா? எல்லா கலைச்சொற்களும் ஒரே நாளில் ஒரே வாரத்தில் பிரித்தெழுதுக்கு எல்லாம் ஒரே வாரத்தில் ரொம்ப சிரமப்படுவீங்க, வேற ஒன்றும் கிடையாது. இது நமக்கு ஷார்ட் ரூட்டு. அது இல்லாமல் வந்து இதுதான் வந்து பார்த்தோன்னா ஸ்மார்ட் ஒர்க்குங்கிறது. இதை நம்ம அழகாக பண்ணிட்டு போயிடலாம். பர்ஃபெக்டாக எல்லாமே உங்களுக்கு கவர் ஆகிடும். புக்கில் இருக்கிற எல்லா சிலபஸ் பேஸ் பண்ணி வரக்கூடிய எல்லா தகவலும் நம்ம வந்து A to Z நம்ம சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிட்டு போயிடலாம். இன்றைக்கி முதல் வகுப்பு அட்டன் பண்ணுங்கள். அதுலேயே உங்களுக்கு வந்து இப்போ ஒரு 99% ஒரு கான்ஃபிடன்ட் இருக்குது. நீங்கள் அந்த முதல் வகுப்பு அட்டன் பண்ணும்போது 100 கூட கிடையாது, ஒரு 200% உங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ட் வந்துடும். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக படிக்க ஆரம்பிச்சிருவீங்க, அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக கிளாஸுக்கு வந்துடுவீங்க நீங்கள்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வாரம் வந்து உங்களுக்கு இது பண்ணுறதுனால உங்களுக்கு என்ன பண்ணுறேன், லைவ் கிளாஸாக கொடுக்குறேன். அடுத்த வாரத்துலேருந்து ரெக்கார்டு கிளாஸாக வந்துடும் உங்களுக்கு. போட்டு பிளேலிஸ்ட்டில் போட்டு முன்னாடி ரெடி பண்ணி வச்சிருவேன் நான். ஏன்னா லைவ் வாங்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன மிஸ் ஆகலாம். முதல் வகுப்புங்கிறனால இப்போ நான் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு முன்னாடி எடுத்து கொடுத்துட்றேன், அவ்வளோதான். செகண்ட் ஸ்கெடியூலில் வரும்போது முன்னாடி எடுத்து வச்சிருவேன் அழகாக பர்ஃபெக்டாக. செகண்ட் ஸ்கெடியூலுக்கு உண்டான கிளாஸ் இருக்கா அழகாக எடுத்து இந்த பாருங்கள், நாலே நாலு வீடியோ தான் வந்து அட்டன் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் நான். தேவைப்படும் போது லைவ் வந்துடுவேன் நான். கிளியரா புரிஞ்சுங்களா? சரி, ஓகே. அதுக்கு தகுந்த மாதிரி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இன்றைக்கி அதே மாதிரி ஜிகே எல்லாமே என்னென்ன படிக்கணும்னு கொடுத்துட்டேன். அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், கோத்ரூ பண்ணிட்டுருங்க. இன்றைக்கி தமிழ் முதல் வகுப்பு கிளாஸ் வந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியோட இந்த முதல் ஸ்கெடியூலுக்கு நீங்கள் என்ன தமிழ் படிக்கணும்னு நான் டெப்த்தாகவே சொல்லிடுறேன். அதுக்கு தகுந்த கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி நைட்டே கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? பேட்சுக்குள்ளே வரும்போது உங்களுக்கு ஓவரால் எல்லாமே நான் அனுப்பி விட்ருவேன். இப்போ ஸ்டடி மெட்டீரியலேருந்து ஜிகேலேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து கிளாஸ் அங்கே சனிக்கிழமை ஈவினிங் ஸ்டார்ட் ஆகுது பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு. நம்ம நியூ பேட்ச் ஓல்டு பேட்ச் ரெண்டு பேட்சுக்குமே ஈவினிங் 6 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு என்ன பண்ணிடுவேன், குரூப்பில் வந்து நான் அனுப்பிச்சி விட்ருவேன். கிளியரா புரிஞ்சுங்களா? அதே மாதிரி அன்னையிலேருந்து யூடியூப் ஸ்டூடெண்ட்டுக்கு அதே மாதிரி தான். நீங்களும் படிக்க அன்னையிலேருந்து டெப்த்தாக படிக்க எல்லாருமே ஆரம்பிச்சு அன்னையிலேருந்து கிளாஸ் முழுக்க முழுக்க ஸ்டார்ட். இப்போ நம்ம பண்ணுறது வந்து நீங்கள் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முதல் வகுப்பில் இப்போ என்ன முடிச்சு கொடுக்குறோம் நம்ம தமிழில். ஏன்னா ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ல. கிளியரா? ஓகேங்களா? அதே மாதிரி ஓவரால் ஸ்டடி பிளான் அது எல்லாமே நான் உங்களுக்கு அனுப்பிச்சுட்றேன், குரூப்பில் அனுப்பிச்சுட்றேன் நான். இப்போதைக்கு ஃபஸ்ட் நம்ம வந்து ஒன்று ஒன்றா இது பண்ணலாம். ஓவரால் உங்களுக்கு குரூப்பில் அனுப்பும்போது உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி முதல் வகுப்பில் வாங்க, உங்களுக்கு ஓவரால் கிளாரிட்டியும் தெரியும், என்னென்ன வந்து நம்ம நுழைச்சிருக்கணுங்கிறது தெரியும், எல்லாமே கிளியராக உங்களுக்கு வந்து புரிய வச்சிடறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. அதே மாதிரி புக்கு கண்டிப்பாக கையில் வச்சுக்கோங்க எல்லாருமே. புக்கு கம்பல்சரி எல்லாருமே கையில் வச்சுங்க. புக்கு கையில் இருந்தால் ரொம்ப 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 நல்லது. ஏன்னா நீங்கள் பிடிஎஃப்ல வந்து படிக்க முடியாது. இப்போ வந்து பிடிஎஃப்ங்கிறது செட் ஆகவே ஆகாது. இதுக்கு முன்னாடியாச்சும் பிடிஎஃப் நீங்கள் பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ வந்து பிடிஎஃப் எல்லாம் வந்து செட் ஆகாது. முடிஞ்ச வரைக்கும் எல்லோரும் புக்கு கையில் வாங்கி வச்சுங்க. கம்பல்சரி புக்கு கையில் வாங்கி வச்சுங்க. அட்லீஸ்ட் ஒரு நியூ புக்காச்சும் கையில் வச்சுங்க. 6th to 12th வரைக்கும், இல்லைன்னா 10th வரைக்குமாச்சும் புக்கு கம்பல்சரி கையில் வச்சுங்க. நியூ புக்கு, ஓல்டு புக்கு கூட நீங்கள் அந்த டைம் வரும்போது கூட ஏதாவது ஜெராக்ஸ் போட்டு கூட நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம் தேவையானதுக்கு. ஆனால் new book compulsory 6th to 10th கண்டிப்பாக எல்லோரும் கையில் புக்கில் இருக்கும், பார்த்துக்குங்க. சரிங்களா? புக்கை வச்சு தான் கிளாஸ் வந்து கவனிக்கணும். சொல்ல சொல்ல அண்டர்லைன் பண்ணிவிட்டு அந்த நோட் பண்ணிக்கிட்டே வரணும். ஓகேங்களா? அப்புறம் கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரீகால் பண்ணிக்க போகிறீங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இதுக்கு அதே மாதிரி நம்ம பேட்சில் வந்து ஆல்ரெடி பேமெண்ட் பண்ணவங்களுக்கு நம்ம இப்போ தான் ஒன்று ஒன்றா கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கோம். தயவு செஞ்சு யாரும் கால் பண்ணாதீங்க. உங்களுக்கு தனி வீடியோ பதிவு, அடுத்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். கால் யாரும் பண்ணாதீங்க. நியூவாகவும் யாரும் வந்து பே பண்ணாதீங்க. நான் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். நான் கால் மெசேஜ் எதுவும் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா என்னால் எங்களுக்கு வேலை செய்ய முடியல. அதனால தான் வேறு சொல்ல வேறு எப்படி சொல்கிறது, உங்களுக்கு தனி வீடியோ பதிவு அதை நான் சொல்கிறேன். ஓகேங்களா? என்னால் இதில் வந்து புலம்ப முடியல. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.